சமீபத்தில் நம்மளுடைய ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிப்பில் வெளிவந்த மூன்று படங்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. செக்கச்சிவந்த வானம் என்ற படத்துல இவங்களுடைய கதாபாத்திரம் அந்த அளவுக்கு அழுத்தமானதாக இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இவங்களுடைய கதாபாத்திரத்தை ஓரளவுக்கு ரசிக்கிற மாதிரி இருந்து வந்துச்சு. அதுக்கப்புறமா நம்ம தனுஷ் நடிப்பில் வெளிவந்த வட சென்னை திரைப்படம் இவங்களுக்கு ஒரு மெகா படமாக அமைந்திருந்தது. இந்த படத்துல இவங்களுக்கென்று ஒரு தனிப்பட்ட நச்சுன்னு கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டு இருந்துச்சு. இதனால ரொம்பவே சந்தோஷத்துல இருந்து வந்திருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, உயர்ந்த நடிகையான நம்மளுடைய நயன்தாரா தான் சோலோ ஹீரோயின் பர்ஃபார்மன்ஸை நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஆரம்பத்திலேயே இவங்களுக்கு அந்த வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. நம்ம சிவகார்த்திகேயன் இயக்கத்துல கனா அப்படின்ற ஒரு திரைப்படத்துல இவங்க நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட சக்சஸ் மீட்ல கூட ரொம்பவே வாய் விட்டு உளறி இருந்தாங்க நம்ம ஐஸ்வர்யா ராஜேஷ். இந்த படமும் இவங்க எதிர்பார்த்தபடி ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா போயிருக்கு. இதனால சந்தோஷத்தின் உச்சத்துக்கே போயிருக்காங்க ஐஸ்வர்யா ராஜேஷ்ங்க. இந்த மூணு படம் தான் சொல்றபடி இவங்களுக்கு ஹிட் ஆச்சு. அதுக்கு முன்னாடி இவங்க நடித்த படங்கள் எதுவுமே வந்துட்டு அந்த அளவுக்கு இவங்களுக்கு அழுத்தமான கதாபாத்திரம் கொடுத்த பாடே இல்லைங்க. ஆனா அதுக்குள்ள அம்மணி என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னா இவங்களுடைய சம்பளத்தை வந்துட்டு சில லட்சத்துல இருந்து பல லட்சமா உயர்த்தி இருக்காங்க. இதனால இவங்களை அடுத்த படத்துக்கு எப்படா புக் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இயக்குநர்கள்லாம் பயங்கரமா கன்ஃபியூஷன்ல இருந்து வந்துட்டு இருக்காங்களாம். எப்படியோ கனா படம் ஓடிடுச்சு. இதுக்கப்புறமா இவங்களை வச்சு சோலோ ஹீரோ பர்ஃபார்மன்ஸ்ல கதை எடுத்தா ஓடுமா ஓடாதா அப்படின்னு குழப்பத்துல இருந்து வந்துட்டு இருக்கவங்க எல்லாம் இந்த சம்பளத்தை கேட்டதுக்கு அப்புறமா ஐயோ வேணாண்டா நம்ம வேற ஹீரோயின் கிட்டேயே போயிடலாம் அப்படின்னு தெரிச்சு ஓடி வந்துட்டு இருக்காங்களாங்க. ஏங்க ஒன்னு ரெண்டு படம் தானே ஹிட் ஆச்சு, அதுக்குள்ளேவா சம்பளத்தை இந்த அளவுக்கு உயர்த்துவீங்க அப்படின்னு கோடம்பாக்கத்துல இவங்க கிட்ட மறைமுகமா பல பேர் பேசவே ஆரம்பிச்சுட்டாங்களாம். இருந்தாலும் இதுக்கப்புறமா நான் நடிச்ச படங்கள் எல்லாமே நல்லா ஓடும், அதனால இந்த சம்பளம் எனக்கு கொடுக்கலாம் தப்பில்லை அப்படின்ற மாதிரி தான் ஐஸ்வர்யா ராஜேஷோட தரப்பினர் பேசி வந்துட்டு இருக்காங்களாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.